அன்பு இறை மக்களே, திருமுழுக்கு என்ற திருவருட்சாதனத்தின் மூலமாக நம்முடைய ஜென்ம பாவங்களிலிருந்து நாம் முழுமையாக கழுவப்பட்டு தூய்மையான உள்ளத்தை, அன்பு செய்யக்கூடிய அந்த இதயத்தை நாம் பெறுகின்றோம். இரண்டாவதாக, திருச்சபையிலே முழுமையாக ஒரு உறுப்பினராக ஆகின்றோம். இதனால் நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற எல்லா உரிமைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கின்றோம். மூன்றாவதாக, தம திருத்துவ ஆண்டவருடைய அந்த பிரசன்னம் நம்மோடு எப்பொழுதுமே இருக்கின்றது. எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்மை நிறைவாக வழிநடத்தி வருகின்றார். ஆனாலும் ஒரு சில காலகட்டத்திலே ஆண்டவருடைய திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவன் என்று சொல்லக்கூடிய நாம் ஒரு சில நேரங்களே அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை மறந்து நாம் இந்த உலக காரியங்களிலே அதிகமாக நாட்டம் கொண்டு ஒரு சில நேரங்களில் பலவீனங்களை நாம் வீழ்ந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலையிலும் நான் திருமுழுக்கு பெற்றவன், இறை பிரசன்னம், இன்னும் சிறப்பாக மூவர் இறைவன் என்னோடு இருக்கின்றார், என்னோடு என்னை பலப்படுத்துகின்றார், அவருடைய உடனிருப்பு எனக்கு எல்லா விதத்திலும் ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றது என்ற நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொரு நாளும் திருமுழுக்கினுடைய அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை நாம் வேண்டுவோம்.